சிறு உயிர்தான் சிற்றரம்பு சிமிழதியில அடைப்பாளா அடை, சிமிழதியில அடைப்பாளா அடை, சிற்றரம்பு. மங்கை சக்தியாகப்பட்டவள் சிறுஉயிரான சிற்றெருமை பிடித்தா பார்த்தீங்களா?
ஆமாம்மா. ஆமா, ரெண்டு எறும்பை பிடிச்சாங்க பாத்தீங்களா?
இரண்டு எருமையும் பிடித்து அந்த சிமிழ்லே அடைக்கிறார்.
ஆ பிடித்து ஆ அடைக்கிறார்.
ஆமா, அப்படி சிமிழ்லே பிடித்து அடைத்து அங்கே திருக்காணி ஊட்டுவிட்டு சீனி போட்டு போட்டார்.
ஆ ஆ அடைத்து. ஆமாம்மா.
அப்படி சீனி போட்டு போட்டு தன்னுடைய முந்தான சேலையை முடிந்து கொண்டார்.
சரி. ஆமா, யாருக்கும் தெரியாம இடுப்புல சொறி வச்சிட்டாங்க.
அது பிரச்சனையே இல்லை.
ஆமா, தெரிஞ்சிடக்கூடாதுல்ல.
ஆமா, வேற யாரும் கண்டுபிடிச்சிடக்கூடாது தெரியுமா?
ஆமா
மத்தவங்களுக்கு தெரிஞ்சா என்னன்னு கேட்பாங்க,
ஆமா, என்னம்மா பண்ணுத, எதுக்கு இப்படி பண்ணுதேன்னு கேள்விக்கு மேல கேள்வியா கேட்பாங்க.
கேள்விக்கு மேல கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்ல முடியாது. அப்ப என் தாய் பார்வதி என்ன செய்தால் தெரியுமா?
ஆமாம்மா. என்னம்மா செய்தால்?
அவள் இகழ்கொள்ள சொருகி கொண்டு ஈசன் தேவி பார்வதியா வடக்கு கோட்டதன்னாதீன வடிவழகி பார்வதியா அவங்க கூந்தல் முடியலையே என்ன கன்று கேட்கலை எதைத்தான் பார்க்கலை மௌனமாக இருப்பாள். மங்கை சக்தி பார்வதி மௌனமாக இருக்கும் போது இருக்கும் மகாதேவர் வாராரே இருக்கும் போது. அப்படியே மங்கை சக்தி பார்வதியாகப்பட்டவள், அப்படியே மங்கை சக்தி பார்வதி அங்கே சிறுஉயிரான சிற்றெருமை பிடித்தா பார்த்தீங்களா?
ஆமாம்மா. ஆமா. ஆமாம்மா.
அங்கே பிடித்த நேரத்தில் எங்களுக்குள் சொருகிக் கொண்டு ஈசன் தேவியாகப்பட்ட பார்வதி வடக்கு கொட்ட வாசல்ல எப்படி உட்கார்ந்திருக்கா?
ஆ நேரத்தில் அமோய் எப்படிமா உட்கார்ந்துருக்காங்க?
அப்படி இப்படி உட்கார்ந்துருக்காங்க.
ஆண்டவன் வரக்கூடிய திசையை நோக்கி காலை நீட்டி உட்கார்ந்திருக்கிறார்.
அவங்க இங்கோடு தான் வருவாங்கன்னு அந்த அம்மாக்கு எப்படி தெரியும்?
அப்படி கிடையாது.
ஆ
ஏன் ஆண்டவன் எந்த வழியாதான் வருவாருங்கிறது எப்பொழுதும் தெரியும் பார்வதிக்கு.
சரி,
அன்னைக்கு ஆண்டவன் சிவனார் மேலே கோபத்திலே இருக்கிறாங்க.
என்னம்மா கோவம்?
பகவான் உங்களை படியிலக்க வேண்டாம்னு சொல்லிட்டாருல்ல, அந்த கோபத்திலே இருக்கிறாங்க.
ஆமா, அந்த சரி, அது ஒரு சின்ன கோவத்துல இருந்திருக்காங்கண்ணே.
ஆமா, கோவம்னா ஆணா பிறந்தவங்க மேல பெண்ணுக்கு கோபம் வந்ததுன்னா சின்ன கோபம் அது பெரிய கோபமா மாறும்.
ஆமா ஆமா, அது ஒரு பாச கோவம், அதனால சிறுசும் பெருசாகும்.
அது வந்து பாச கோபம்.
ஆமா, எங்க அம்மா எங்க அப்பாட்ட அப்படிதான் கோவப்படுவாங்க.
எப்படி?
சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருப்பாங்க.
சரி,
எங்க அப்பா 5 நிமிஷத்துல சிரிக்க வச்சிருவாரு.
5 நிமிஷத்துல சிரிக்க வச்சிருவாரா?
ஆமா, அதுவா
எப்படி? இத பாசம் தெரியுமா? தெரியாது. அப்படிதானே? அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே இந்த அருவரும் சபையிலே ஆஷார பந்தலிலே சுள்ளக்கர சுடல தெய்வத்தினுடைய ஆலயம் என்ன வந்துட்டாரோ?
ஆ நேரத்தில். ஆமாம்மா, சரி.
அதானே கேட்கிறேன், திடீர்னு நானும் சத்தம் போட்டோன்னே வந்துட்டாரோன்னு. அப்படியா? சுள்ளக்கர சுடலீசனுடைய ஆலயத்தில் நாம வெள்ளிசை பாடக்கூடிய நேரத்திலே நமக்கு பாசத்தோடு நேசத்தோடு சன்மானம் அழைக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு சன்மானம் அளித்த செல்வ சீமான் யார் என்று கேட்டால், யார் என்று கேட்டால், கொட்டை பீடித்து நிலம்பார்க்க சென்றாரணா, நிலம்பார்க்க சென்றாரணா, நிலவும் நல்ல தோப்பாகும் தோப்பாகும் தோப்பாகும், நின்ற இடம் பயிராகும், நின்ற இடம் பயிராகும்.
ஆமாம்மா, ஆ நேரத்தில். ஆமாம்மா, ஆ சொல்லு. யாரு யார் அம்மா?
ஏ தோப்பாகும், ஏ தோப்பாகும். அண்ணவன் வடக்கி கொட்ட வாசல்ல கவுண்டத்தலை ஏறிட்டு பார்க்கல,
ஆனவள். சரி. ஆமா, கொஞ்சம் தலை நூறவே இல்ல.
ஏன் அத்தான் வந்துட்டாரா வரலையான்னு பார்க்கல,
ஆமா, இங்க யாராவது வராங்களா வரலையான்னு கூட பார்க்கல.
மௌனமா இருக்கிறா பார்வதி.
ஆமா,
ஆனா எப்பொழுதும் பார்வதி அப்படி இருக்க மாட்டா.
எப்பவும் அம்மா கலகலான்னு சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க.
சிரிச்ச முகத்தோடு இருந்து ஆண்டவன் வரக்கூடிய நேரத்திலே ஆமை பலகை போட்டு அதில் பகவானை நிற்கச் செய்து கெண்டி ஜலம் கொண்ட பகவானுடைய பாதத்தை துலக்கி அதிலே மலர்களை எடுத்து வைத்து பாத பூஜை முடித்து ஒரு மலரை எடுத்து தன் தலையிலே சூடிக்கொள்வாள் பார்வதி.
சரி. ஆ நேரத்தில். ஆமாம்மா, ஆ செய்தோ. ஆ துலக்கி. ஆமாம்மா, ஆ பூஜை முடித்து. சரி.
எப்படி கைலாசத்தில ஆண்டவனுக்கு இப்படி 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 நடக்கு.
ஆ ஆமா ஆமாம்மா.
ஆனா பூலோகத்துல இன்னைக்கு ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஒவ்வொரு விதமாகவே பாத பூஜை நடக்கு.
ஆமாம்மா.
அப்படிதானே?
ஆமா.
ஐயா ஜாயிண்ட் ஐயா, உங்க வீட்டுல பாத பூஜை எப்படியா நடக்கு?
என்ன எங்க வீட்டுல பாத பூஜை ரொம்ப விசேஷமா நடக்கு.
அந்த வித்தியாசமா உள்ளது சொன்னாதானே தெரியும்.
சொல்லணுமோ?
ஆமா, சொன்னாதானே தெரியும்.
எங்க வீட்டுல காலையில 5 மணிக்கு நான் எந்திக்கணும்.
சரி.
எந்திரிச்சு நல்லா முத்தமெல்லாம் தூத்து தொளிச்சு கோலம் போட்டு முடிச்சுட்டு 6 மணிக்கு நேரா செவந்திபுரம் ரோட்டுக்கு டீ வாங்க போவேன். டீ வாங்கிட்டு வந்து என் வீட்டுக்கார தலைக்கு மாட்டு பக்கத்துல வந்து டீயை வச்சிருவேன்.
என்ன சரி.
வச்சுட்டு அவன் கால் மாட்டு போய் இருந்துக்கிட்டு, என் அம்மா என் பேச்சம்மா, என் அம்மா ஏ வர பேச்சு அப்படின்னு சொல்லுவேன்.
என்னையா எடி வேச்சு தொட்டு கும்பிடுவ.
அவன் காலை தொட்டு கும்பிட அவன் நீட்டி இப்படி நிமிரும் போது ஒரு மிதி.
கைய கால நீட்டி நுமுக்கிற.
ஆமா, ஒரு மிதி மிதி இவ்வளவு எனக்கு மொத்தத்துல வந்து விழுந்துடும்.
நுமுத்த உடனே சரி. அப்ப கழுதை கட்டி போட்டிருக்கியா? கழுதை கட்டி போட்டிருக்கியா?
அதை அத்துட்டு போயிருந்து என்ன செய்ய முடியும்?
அதத்தான் கேக்குறேன்.
கெட்டுக்கு அடம் பண்ண முடியும்.
கெட்டுக்கு அடப்பட மாட்டேக்கா? இல்லையா நீட்டி நுமுறன்னு சொன்னலப்பா, அப்படிதான் அது ஒரு வேலை இருக்குமோன்னு கேட்டேன்.
தூக்கத்துல தூக்கத்துல.
தூக்கத்துல. உங்க வீட்டுல பாத பூஜை எப்படி நடக்கு?
ஆமா,
தாளக்காரர் வீட்டுல எப்படியா நடக்கு? எப்பொழுது மாதிரி
கால் உள்ளதெல்லாம் நடக்கு.
அப்படியா? மாமூலா நடக்குது, மாமூல் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா கைலாசத்துல அப்படி கிடையாது.
அவர் சொல்ற பாட்டு கேட்க மாட்டாரு. சரி.
பாத பூஜை சீரும் சிறப்போடு நடக்கக்கூடிய பார்வதி இன்னைக்கு கலை இழந்து இருக்கக்கூடிய விவரம் என்ன என்று அந்த ஈசனான பகவானும் ஈசன்றே பீடமாதிலே ஒரு நாள் இல்லாத திருநாளாயிருப்பதென்ன, என்ன ஒன்று சொல்ல வேணும்?
ஆமாம்மா. ஆமா, என்னம்மா?
வேண்டும்.
என் நிலை பார்வதியே, ஆண்டவனும் வர நேரம் எவ்வாறே மௌனமாக இருப்பதென்ன? வாரே நேரம். இடையே பார்வதி, கைலாசத்துல என்னதான் நடந்தது விவரத்தை சொல்லடி.
நான் இல்லாத நேரத்துல என்னதான் பிரச்சனை நடந்திருக்கு, இப்படி மௌனமா இருக்கிய?
இங்க எந்த பிரச்சனையும் நடக்கல.
இல்ல மூத்த பிள்ளை சண்டைக்கு வந்தானா?
இல்ல இளைய படம் கோபத்துல போயிட்டானா?
இளைய பிள்ளையா?
ஆமா.
அதுதான் கோபத்துல போய் நிக்கி.
ஐயா, மூத்த பிள்ளை சண்டைக்கு வரல, இளைய மகனும் சண்டைக்கு வரல.
சரி, அப்புறம்
உங்க மேலதான் எனக்கு சிறிய ஒரு கோபம்.
என்ன சொல்ற?
அப்படி
ஏன் மேல கோவமா?
ஆமா, உங்க மேலதான் கோவப்பட முடியும்.
நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னு ஏன் மேல கோவமா இருக்க?
நீங்க தப்புன்னு ஒண்ணும் பண்ணல.
சரி.
பூலோக படியிலக்கு போனீங்களே, நானும் வரேன்னு சொன்னேன்.
ஆமாம்மா. சரி.
நீங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டீங்க.
ஆமாம்மா.
சரி, எல்லா உயிருக்கும் படி இழந்தீர்களா?
எல்லா உயிருக்கும் நான் படி அளந்துட்டேனே.
எல்லா உயிருக்கும் படி இழந்தீர்களா?
ஆமா, நான் படைத்த உயிர் அத்தனைக்கும் படி அளந்துட்டேன்.
ஆண்டவனே, எல்லா உயிருக்கும் நீங்க படி இழந்திருக்க முடியாது.
என்ன சொல்ற பார்வதி?
என்னுடைய இடத்துல இரண்டு உயிர்கள் பட்டினியாக இருக்கிறது என்றார்.
சரி.
என்னடி பட்டினியாக இருக்கிறதா?
ஆமா.
அப்படி பட்டினியாக இருக்கக்கூடிய உயிரின் இடத்திலே காட்டு என்றார்.
சரி.
என் தாயாவிட்ட பார்வதி என்ன செய்தா தெரியுமா?
என்னம்மா செய்தார்?
வயக்கல் கொள்ளை தானே இருந்தேன் ஈசன் தேவி பார்வதியா முந்தாணி எடுத்தல்லவா முடிப்பாதையும் அவிழ்த்தாளே சிமிழதையும் எடுத்தல்லவா திருக்காணி போட்டும் விட்டு சீனை போட்டை திறந்தாளே சீனை போட்டை திறந்தல்லவா சிமிழதையும் பார்த்தாளே சிறு உயிர் தாசிச்சரும்பு ஆளரும் மன்னரும் திரையரசி கவி கொண்டு சுத்தி சுத்தி வருகுதையா வருதோ சூழவட்டம் ஓடுதையா ஓடு வருகுதையா. பார்த்தாளே பார்வதியா அறைக்குள்ள இருந்தாலும் அரணறியாமாயும் இல்லை. செப்புக்குள்ள இருந்தாலும் சிவனறியாமாயும் இல்லை. பாதாளத்தில் இருந்திட்டாலும் பகவான் அறியாமாயும் இல்லை. தெரியாமல் செய்த குற்றம் சிவனாரை பொறுக்க வேணும். பார்வதியா செய்த குற்றம் செய்த பரமசிவம் பொறுக்க வேணும். பொறுக்க செய்த சில உயிராவிட்ட சிற்றரும்பு திணையரிசி கவிக்கொண்டு சுத்தி சுத்தி வருது.
ஆமாம்மா. ஆமா, அந்த சிமிழுக்குள்ள வட்டம் போட்டு வட்டமா வந்துட்டு இருக்கு.
ஆமா, இப்படி சுத்தி சுத்தி வருது.
ஆமா, சித்தி சித்தின்னு வரல, சுத்தி சுத்தி வருதுப்பா.
நானும் சுத்தி சுத்தி தான் வருதுன்னு சொன்னேன்.
அப்படியா?
அம்மா,
ஏன்னா அடைச்சது இரண்டு எறும்பு.
ஆமாம்மா.
ஆனா சிவனுக்குள்ள எத்தனை எறும்பு இருக்கு தெரியுமா?
எத்தனை அம்மா?
2000 எறும்பு இருக்க கண்டாள் பார்வதியா.
அது மூச்சு திணறி போய் சுத்தி சுத்தி வருது அப்படி.
சரி.
அடியா மூச்சு திணறி போச்சு.
எப்ப வெளியில வரலாம், ஆமா, எப்ப வெளியில வெடிச்சிட்டு வரலாம்ட்டு.
வெடிச்சிட்டு வரலான்ட்டு.
ஆமா, வர முடியும்.
வெடிக்க முடியாது, திறந்து விட்டாதான் வர முடியும்.
அது அப்படி சுத்தி சுத்தி வருது.
அப்படியே அப்படியே சிறுஉயிரான சிற்றிரம்ப பார்த்தா பார்த்தீங்களா,
என்ன
ஆமாம்மா.
பார்வதிக்கு சின்ன பயம் வருது.
என்னம்மா பயம்?
ஆஹா
ஆகா, நம்ம பிடிச்சடிச்சு உயிருக்கும் பகவான் படி அளந்திருக்காரு.
ஆமா, எல்லா உயிருக்கும் தான் அவர் சொன்ன மாதிரி படி அளந்துட்டாரே.
கண்டிப்பா ஆண்டவன் சிவனுடைய படியிழப்ப நாமெல்லாம் பரிசோதனை செய்து விட்டோம்.
ஆ. ஆமா, தெரியாமலா அவரை.
தெரியாமலா தவறு நடந்து விட்டதே.
ஆமா.
பார்வதே, ஆண்டவன் படைப்பு என்று சொன்னால் இப்படிதான் இருக்கும்.
ஆ. சரி.
கல்லில் இருக்கும் நேரை முதல் கற்பையில் இருக்கும் சிசு வரைக்கும் பகவான் படைப்பு இருக்குமே.
ஆமாம்மா. சரி.
என்ன நீ பரிசோதனை செய்துட்டிய பார்வதி?
ஐயா, நான் தெரியாம.
சுவாமி, தெரியாமல் தவறு நடந்து விட்டது.
ஆ. சரி.
என் புருஷன் தானே, எப்படி என் புருஷன் தானே, சோதனை பண்ணலான்னு சோதிச்சேன்.
ஆமா. ஆமாம்மா. சரி.
ஆனால் நீங்க அந்த உயிருக்கும் வழி வந்திருக்கீங்க.
ஆ. ஆமாம்மா.
தெரியாமல் செய்த குற்றத்துக்கு பகவானே நீங்க தான் பொறுக்க வேண்டும்.
சரி. ஆ, பொறுக்க வேண்டும்.
பார்வதியா செய்த குற்றம் இந்த பரமசிவனேர் பொறுக்க வேண்டும் என்ற பார்வதி, யாருக்குனாலும் மன்னிப்பு உண்டு, ஆனா உனக்கு மன்னிப்புங்கிறது கிடையாது பார்வதி.
ஆமாம்மா. சரி. ஆ, சரி.
தெரியாமையா நீ தவறு செய்த?
அதான் அதான் இன்னைக்கு ஒரு நாள் எனக்கு மன்னிப்பு கொடுங்க தான்.
தெரிந்துதானே தவறு செய்த? இன்றைக்கு ஒரு நாள்,
ஆமா, இந்த தவறு இதுக்கு மேல செய்ய மாட்டேன்.
இதுக்கு மேல செய்ய மாட்டேன்.
ஆமா,
இன்னைக்கு மன்னிச்சோம்னா நாளைக்கு இதே தவறு தானே பார்வதி செய்வ.
இல்ல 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 இல்ல, இன்னைக்கு ஒன்றுமே எனக்கு மன்னிப்பு கொடுங்க தான்.
சரி, நாளைக்கு வேற தவறு நடக்கும். இன்னைக்கு இந்த தவறு, நாளைக்கு வேற தவறு நடக்கும்.
ஆமா, அது 2 நாள் கழிச்சு.
2 நாள் கழிச்சு. ஆமா, 2 நாள் வேலை இருக்கோ, தங்குறதுக்கு வீட்டுல தங்குறதுக்கு நேரம் இல்லை.
இல்ல.
சரி சரி, அதனால உனக்கு சங்கடமா இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா,
அப்பதான் ஈசன் தேவியாகப்பட்ட பார்வதியத்தில்
கிட்ட
ஆமாம்மா.
ஈசன் பகவான் என்ன சொல்வரையானார், ஆண்டவன் என்று தவறு செய்த காரணத்தினால் இந்த ஆண்டவனை பிறந்தல்லவோ அம்மை சக்தி பார்வதியா வடக்கே கொட்டதம்மாவே முடிவழகி பார்வதி தவமாதவோ இறைக்க ஆண்டவனு சொல்லோ நேரம் அம்மையவள் கேட்பாள்.
என்னம்மா சொல்கிறார்? ஆ, காரணத்தினால்.
தன்னந்தனில் இருந்தல்ல யாதவமதோ இருந்தேன், யாதவமதோ இருந்தேன், ஆண்டவனே பகவானே.
ஆண்டவனே பகவானே, தன்னன் அனிமையில் இருக்க சொல்றீங்களே, என்ன பிரிஞ்சு நீங்க எல்லாம் இருக்க முடியுமா?
ஆ பகவானே. ஆமா ஆமா, நீ தவறு செஞ்சதுனால என்ன பிரிஞ்சுதான் இருக்கணும்.
என்ன செய்ய ஒரு நாளைக்கு
இல்ல உங்களை பிரிஞ்சுதான் நான் இருக்க முடியுமா?
சரி.
என் ரெண்டு பேராலையும் பிரிஞ்சு வாழ முடியாத நீங்க இப்படி சொல்லலாமா?
ஆமா, நீ தப்பு பண்ணிட்டல்ல, அப்ப நான் சொல்லிதானே ஆகணும்.
நான் தவறு செய்தனால நான் பிரிந்து இருக்கணும்னு சொல்றீங்க.
ஆமா ஆமா, என்னை விட்டு பிரிஞ்சுதான் இருக்கணும்.
சரி, நான் பிரிந்து இருந்துருவேன், உங்களால என்ன பிரிந்து வாழ முடியுமா?
சரி சரி. ஆ, உன்னாலே இருக்க முடியும், இல்ல என்னாலே இருக்க முடியுமா?
முடியாதுன்னு சொல்றேன்.
எப்படிமா சொல்ற?
எப்படின்னு கேக்குறீங்களா?
எப்படி?
பெண்ணா பிறந்தவங்க ஒரு ஆண் துணை இல்லாமல் வாழ முடியும்.
சரி. ஆ, முடியும் முடியும்.
ஆனா ஆணா பிறந்தவங்களால ஒரு பெண் துணை இல்லாமல் வாழ முடியாது உலகத்துல.
சரி. ஆமாம்மா.
நாங்க ஒண்ணு வழியில நாங்க பாட்டு ரோட்ல சுத்தி சுத்தி வந்துருவோம்.
அப்படிதானே? ரோட்டை எத்தனை நேரம் சுத்துவ?
சுத்துறது வரைக்கும் சுத்திடுவோம்ல.
இதுல நீ ஒரு நேரத்துக்கு 4 நேரம் முன்னு வச்சுக்க, இதுல கட்டி வச்சு உரிச்சிருவாங்க.
அதுக்காக இந்த ரோட்லயே சுத்த முடியும். இந்த ரோட்டை விட்டு அடுத்த ரோடு அடுத்த ரோடு அப்படியே சுத்திட்டா நேரம் போயிடும்.
நேரம் போயிட எத்தனை நாளைக்கு போகும் நேரம்?
அது எத்தனை நாளைக்கு போதும் அது வரைக்கும்.
அது வரைக்கும்.
ஆமா.
ஆனால் நீ எவ்வளவுதான் சுத்தி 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 வந்தாலும் உனக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியே நாங்க தான்.
என்ன? ஓ, அந்த சக்தியே நீங்க தானோ?
அந்த சக்தி இல்லாம நீ எங்க சுத்திக்கிட்டு சுத்திக்கிட்டு வருவ?
அது முடியாத.
முடியாதுல்ல. அப்ப இயங்கக்கூடிய சக்தியை நாங்களா இருக்கும் போது
சரி
சரி.
எங்களை பிரிந்து இருக்க சொல்றீங்களே சுவாமி என்ற
ஆமா.
சரி.
பார்வதி, தவறு செய்தால் கண்டிப்பா தண்டனை உண்டு.
ஆ ஆமாம்மா.
அதனால் நீ வடக்கு கோட்டை வாசலை தவம் ஏறு என்று சொல்ல ஆதி சக்தியாவிட்ட பார்வதி அவள் வடக்கு கோட்டை வாசல்லே வந்து தவம் இருக்கக்கூடிய இடத்தை எப்படி சுத்தம் செய்கிறா தெரியுமா?
ஆ சொல்ல. ஆமாம்மா. ஆ வந்து எப்படி அம்மா?
சாந்தை கொண்டு தரமழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
சாந்து கொண்டு தரைமொழியே சந்தானத்தால் கோலம் போட்டார்.
பாலை கொண்டு தரமழுகி பன்னீராலே கோலம் போட்டார்.
பாலை கொண்ட தரைமொழியே பன்னீர் தாலே கோலம்
கோலம் போட்ட இடமதியில இடமா இடமாதியில குருத்து வாழையில விரித்தார் இலை, குருத்து வாழையில விரித்தார் இலை
கோலம் போட்ட இடமதியில இடமதியில
இடமாதியில குருத்து வாழ இலக்கி மேல நிற நாளி நிறை மரகா நிச்சயமா
அம்மா எடுத்து வைத்தான் நிச்சயமா எடுத்து வைத்தான்
தேங்காய் பழம் சூடமெல்லாம் தட்சணையோ எடுத்து வைத்தார்.
எடுத்து வைத்தான் தேங்க பல தூரம் பல தச்சனையோ எடுத்து வைத்தான்.
ஆண்டவேணை தானே தானே ஐயா தானே அதிகத்தவன் இருக்க போறாரு, அதிகத்தவன் இருக்க போறார்.
தானே
தானே நினைத்து ஆற்று நல்ல மணல் குமித்து அரணார் லிங்கம் பிடித்து வைத்தார். சேற்று நல்ல மணல் குமித்து சிவனார் லிங்கம் பிடித்து வைத்தார். ஆண்டவேண நினைத்தல்லவோ நினைத்தல் ஐயா நினைத்தல்ல தவமது போயிருந்து வாராயிரு, ஐயா தவமது போயிருந்து வாராயிரு. நினைத்தல்லவோ. சாட்சாதி சிவனை நோக்கி என் தாயாவிட்ட பார்வதி எப்படி இருக்கிறாளே, ஆனா சான்று கொண்ட தரைமொழிக்கு சந்தனத்தால் கோலமிட்டு கோலமிட்டு இரவிலே உருத்து வாழை இலை விரித்தார்.
ஆமாம்மா. எப்படி அம்மா இருக்கிறார்? கோலமிட்டு வாழை இலைய விரிச்சாச்சி.
ஆமா, நரநாளே நிறை மறக்கா நெய் விளக்கை ஏற்றி வைத்தார்.
சரி. ஆமாம்மா. விளக்கி ஏற்றி.
தெச்சனை எடுத்து வைத்தார்.
சரி.
ஆண்டவன் பகவானை மனதிலே நினைத்தார்.
நினைத்தார்.
ஆற்று மணலை அரணார் லிங்கமாக பிடித்தார்.
லிங்கமா பிடிச்சு வச்சு.
சிவலிங்கத்தை பிடித்து வைத்து சிவ தவமானது இருக்க வேண்டும் என உடையவன் பகவான் கண்டிப்பா வருவாரு.
சரி. ஆமாம்மா. ஆமாம்மா. சரி.
ஏன்னா அவரால் நம்ம இல்லாமல் வாழ முடியாது.
ஆமா.
கண்டிப்பா ஆண்டவன் நம்மளை அழைக்க வரணும் என்று சொல்லி சிவலிங்கத்தை பிடித்து வைத்து சிவதவமானது இருந்து வருகின்றார்.
சரி. ஆமாம்மா.
அப்படி தவம் இருக்கக்கூடிய நாளையும் அந்த கைலங்கிரி வருவதை எப்படி இருக்க தெரியுமா?
நாளையில் எப்படி அம்மா?
மங்கை சக்தி இல்லாமலே மாணிக்க கைலாசத்தில் அருளும் இல்ல பொருளும் இல்லை, கலையிழந்து இருக்கோதையா. கலையிழந்த நேரத்தில கடவுளான பகவானோ சக்தியத்தான் அழைக்க வேணும் என்று சொல்லி வாராரே. மங்கை சக்தி இடமாதிலே இடமா ஆண்டவனும் அழைப்பாராய்.
ஆண்டவனோ அழைப்பார்.
அப்படி மங்கை சக்தி பார்வதி பக்கத்தில் இல்லாமல் ஆண்டவன் சிவனுக்கு கையும் ஓடல காலும் ஓடல.
ஆமா, பக்கத்துல இல்லாம. ஆமா, சிவன் பக்கத்துல சக்தி இல்லைன்னா ஒண்ணு இல்லல்ல.
கையும் ஓடல காலும் ஓடலாம், படியளக்க போறோம்ல.
அவரால் படியிழக்க போக முடியல ஐயா.
ஆமாம்மா.
தெரிஞ்சுக்கிட்ட?
ஆ.
படியிழக்க போகணும்னா பார்வதி திணை எடுத்து கொடுக்கணும், அப்படிதானே?
ஆமாம்மா. அம்மா எடுத்து கொடுத்தாதான்.
திணை எடுத்து கொடுத்தாதானே அவர் போய் படியளப்பாரு.
ஆமாம்மா.
ஆனா பார்வதி திணை எடுத்து கொடுக்கவும் இல்லை, இந்த ஆண்டவன் சிவனுக்கு படியிழக்கவும் முடியல.
சரி. ஆமா.
அப்படி பிடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துருக்காரு.
ஆமாம்மா.
ஏன் பிடிச்சு வச்ச பிள்ளையார் என்ன அதிலேதான் இருப்பாரா?
அங்க நவள முடியாதுல்ல.
நவள முடியாது.
ஏன்னா என் சக்தி இல்லாம அவர் அப்படி இருக்காரு.
அப்படியா?
அம்மா
அது சரிதானே. இயங்கக்கூடிய சக்தி அப்ப பிள்ளையாருக்கு இல்லைங்கிறியா?
அவருக்கு இருக்குமா?
அதான் கேட்கிறேன்.
அந்த பார்வதி அருள் இருந்தா தான் பகவான் அசைய முடியும்.
அசையும் பொருள் அசைய வேணுமையானால் பார்வதி இல்லைன்னா அவரால் அசைய முடியாது.
ஆனால் சரி.
முடியாது முடியாது.
முடியாது முடியாது. அதனாலதான் பார்வதி பக்கத்துடையா வேணும்னு கேட்டிருக்காங்க.
ஆமா, எங்க பார்த்தாலும் அங்க நடந்ததுதான் இங்க நடந்துட்டு இருக்கு.
அது கதையில மட்டும் இல்லை, இன்னைக்கு பூலோகத்திலையும் அப்படிதான் இங்க நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்குன்னு ஒரு துணை இருந்தா தான்
ஆமா
ஆமாம்மா.
இயங்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயங்க முடியும்.
ஆமா,
ஆமா,
இல்லைன்னா இயங்க முடியுமா?
முடியாது முடியாது.
இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணவே பண்ண முடியாது உங்களால.
ஆமாம்மா.
ஆமா, ஏன்னா இவங்க வேலையே அப்படிதான்.
ஆ.
என் தாயாவட்ட பார்வதியை அழைக்க வேணுமே என்று ஆண்டவன் சிவனார் இங்க வருகிறார் தெரியுமா?
ஆமா. ஆ என்று எங்கம்மா வருகிறார்?
அவர் வடக்கே கோட்டை நோக்கி எல்லோ வரிசையோடு வாரார். ஆண்டவனும் வந்தல்ல அம்மையரை அழைப்பார்.